மற்றொரு நிலவரத்தில் டத்தோஸ்ரீ எம் சரவணனை எதிர்த்து யாரும் போட்டியிடாததால் நடப்பு துணைத் தலைவராகிய அவர் அதே பதவிக்கு மீண்டும் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மூன்றாவது முறையாக ம.இ.கா துணைத் தலைவராக தம்மை தேர்ந்தெடுத்த கட்சி மற்றும் அதன் தலைமை நிர்வாகத்தின் எதிர்பார்ப்புகளை நிச்சயம் பூர்த்தி செய்யவிருப்பதாக டத்தோஸ்ரீ சரவணன் உறுதியளித்தார்.
வருகின்ற 3 ஆண்டுகள் சவால் மிகுந்த 3 ஆண்டுகள். தேசிய தலைவருடைய இலக்கை நோக்கி இந்த கட்சியை எப்படி இந்திய சமுதாயத்திற்கு அரசியல் ரீதியாக சரியான கட்சியாக உருமாற்றம் செய்வதற்கும், பொருளாதார ரீதியாக கட்சியை உருமாற்றம் செய்வதற்கும் தேசிய தலைவர் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளுக்கும் நிச்சயமாக அவரோடு சேர்ந்து தோள் கொடுத்து இந்த கட்சியை ஒரு மகத்தான நிலைக்கு கொண்டு செல்வதற்கு முழுமையாக செயலாற்றுவேன்.
கட்சியின் மூன்று உதவி தலைவர் பொறுப்புகளுக்கு இம்முறை டத்தோ டி மோகன், Dato Murugaiah, Dato Asojan, Dato doctor Nelson Ranganathan ஆகிய நால்வர் போட்டியிடவிருப்பதாக தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் அறிவித்தார். தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் கீழறுப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடக்கூடாது என்று அவர் கேட்டுக்கொண்டார். இதனிடையே கட்சியின் ஒற்றுமையை நிலைநிறுத்துவதோடு அதன் மேம்பாட்டை வலுப்படுத்தவே நான்காவது தவணையாக தாம் உதவித் தலைவர் பதவிக்கு போட்டியிடுவதாக வேட்பாளர்களில் ஒருவராகிய டத்தோ டி மோகன் கூறினார்.
நான் வந்து சாதாரண ஒரு தொகுதியில் போட்டி போடும்போது கூட இளைஞர் பகுதியில் போட்டி போட்டு வந்தேன். தொகுதி இளைஞர் பகுதி தலைவருக்கு போட்டி போட்டு வந்தேன். அப்புறம் தேசிய இளைஞர் பகுதியில் ஆட்சிக்குழு அதுக்கும் போட்டி போட்டு தான் வந்தேன். தேசிய இளைஞர் பகுதியில் மத்திய சிலைக்கு போட்டி போட்டேன். அதுக்கும் மத்திய சிலைக்கு வருவாங்களே ரெண்டு பேர், அதுக்கும் போட்டி போட்டு தான் வந்தேன். இளைஞர் பகுதி தலைவருக்கும் போட்டி போட்டு தான் வந்தேன். உதவி தலைவருக்கும் நாலாவது தடவையும் போட்டி போடுறேன். போட்டி வந்து எனக்கு ஒன்றும் புதுசான ஒரு விஷயம் இல்லை.
போட்டியில் வெற்றி பெற்றால் தாம் முன்னெடுக்கவிருக்கும் சில திட்டங்களை மற்றொரு வேட்பாளரான டத்தோ டாக்டர் நெல்சன் ரங்கநாதன் பகிர்ந்து கொண்டார்.
கிளாங் வேலியில் வந்து ஒரு காலேஜ் செட்டப் பண்ணுறோம். அந்த காலேஜ் வந்துட்டு இப்போ எய்ம்ஸ் வந்துட்டு என்னென்ன ப்ரோக்ராம் எய்ம்ஸில் இல்லை, அது அந்த ப்ரோக்ராம் எல்லாம் இங்கே இருக்கும். இந்த கிளாங் வேலியில் வந்து அந்த ப்ரோக்ராம்லாம் இருக்கும். டிப்ளமா ப்ரோக்ராம், உதாரணத்துக்கு diploma in early childhood education, kindergarten teacher, diploma in English teaching, இந்த மாதிரி லாஜிஸ்டிக், ஸோ இந்த மாதிரி விதம் விதமான டிப்ளமா இருக்கும்.
இம்முறை போட்டியிடும் அனைவரும் சிறந்த அரசியல் மற்றும் சமூக ஆற்றலை கொண்டிருப்பதால் இத்தேர்தல் கடுமையானதாக இருக்கும் என்று மற்றொரு வேட்பாளரான டத்தோ அசோஜன் தெரிவித்தார். அதே வேளையில் கட்சியின் 21 மத்திய செயலவை பொறுப்புகளுக்கு இம்முறை 45 பேர் போட்டியிடவிருக்கின்றனர். மேலும் கிளாந்தான், சபா, கூட்டரசு பிரதேசம், தெலங்கானு, கெடா, ஜொகூர் ஆகிய மாநிலங்களை தவிர்த்து மற்ற ஏழு மாநிலங்களிலும் மாநில பொறுப்பாளர்களுக்கான போட்டியும் நடைபெறும்.